ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome our channel. மணலில் கட்டின ஒரு ரெண்டல் ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பாப்பம்பட்டி ஏரியாவில் பார்த்துட்ருக்கீங்களா? அப்போ உங்களுக்கான வீடு தாங்க இது. இந்த வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரெண்டு ஒன் பிஹெச்கே வீடு வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்குங்க. போர்வெல் இருக்குங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹாலு, கிச்சனு, பூஜா செட்டப்பு எல்லாமே கொடுத்துருக்காங்க. தண்ணி கனெக்ஷன் வந்து தொட்டியிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் தனித்தனியாக போ மோட்டர்லேருந்து எல்லாமே தனித்தனியாக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு பக்காவான பிரம்மாண்டமான வீடு மணலை கட்டின வீடு கொண்டு வந்திருக்குங்க. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ளே போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ பார்க்கலாங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா முப்பதுக்கு ஐம்பதுங்க டைமென்ஷனில் மூன்றரை சென்ட் லேண்ட் ஏரியாவில் இந்த வீடு பக்காவாக கட்டி அமைச்சிருக்கிறாங்க. மணலில் கட்டின வீடுங்க. தெற்க பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்து ரெண்டு ஒன் பிஹெச்கே வீடாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. ஏழு வருட பழைய வீடுங்க. ஆனால் இன்றைக்கும் நல்லா தரமாக வந்து பார்த்திங்கன்னா மணலில் கட்டின வீடுனால நல்லா தரமாக குவாலிட்டியாக இருக்குங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா எங்கே அமைஞ்சிருக்குன்னா கரெக்டாக எக்ஸாக்டாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பாப்பம்பட்டி நாலு ரோடு, பல்லடம் நாலு ரோடு போகிற ரோடு நாலு ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா அதுலேருந்து ஒன் கிலோமீட்டரில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. ரொம்ப ரொம்ப நியரஸ்ட்டாக தாங்க அமைஞ்சிருக்குது. நமக்கு வெளியே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு துவைக்கிறக்கெல்லாம் டேப்ஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய இரும்பு கேட் வந்து கொடுத்துருக்குறாங்க. ரெண்டு ஒன் பிஹெச்கேவை பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டில் என்ன பியூட்டின்னு கேட்டது கேட்டிங்கன்னா இந்த ரெண்டு வீட்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக வந்து பார்த்திங்கன்னா இபி கனெக்ஷன் இருக்குங்க. தனித்தனியாக வந்து தொட்டி இருக்குங்க. தனித்தனியாக இருந்தால் மோட்டர் இருக்குங்க. ஆனால் ஒரே ஒரு போர் ஒரே ஒரு போர் இருக்குங்க. காமன் போர் இருக்குங்க. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மூன்றரை சென்ட் லேண்ட் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்குங்க. இபி கனெக்ஷன் தனியாக கொடுத்துருக்குறாங்க. வாஷிங் ப்ரொவிஷன் ஏரியா தனியாக கொடுத்துருக்குறாங்க. பைக் பார்க்கிங் ஃபுல்லாக வந்து லாஸ்ட் வரை நிப்பாட்டிக்கலாங்க. முன்னாடி வீட்டுக்கு முன்னாடி ஷீட்டு நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அந்த ரெண்டு வீட்டுக்கு சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த வீட்டுக்கு தனியாக பாத்ரூமும் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேர் கேஸ் மேலே போகிறதுக்கு ஸ்டேர் கேஸும் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்றைக்கும் பக்கா குவாலிட்டியில் இருக்குங்க. அந்த வீட்டுக்கு தனியாக இபி கனெக்ஷன் இருக்குங்க. இந்த வீட்டுக்கு தனியாக இபி கனெக்ஷன் இருக்குங்க. தண்ணி தொட்டியும் தனியாக இருக்குங்க. போர் போர் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா காமனாக இருக்குங்க. ரெண்டல் ப்ராப்பர்ட்டியே தொலைவிட்டு இருக்கீங்க லோ பட்ஜெட்டில் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மணலில் கட்டின இந்த வீடு வந்துன்னா செம ஆப்டாக இருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்கணும்னா சொன்னாங்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பெல் பட்டன் ஆல் வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் போகிற வீடியோ உங்களுக்கு வந்துன்னா உடனுக்குடன் வந்து சேருங்க. மோட்டர் வந்து பார்த்திங்கன்னா தனியாக கொடுத்துருக்காங்க. அந்த வீட்டுக்கு தனியாக போர் மோ மோட்டர் கொடுத்துருக்காங்க. போர் வந்து பார்த்திங்கன்னா போர் சுவிட்சஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றே ஒன்று தான் இங்கே ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரே ஒரு போர் தாங்க இருக்குது.
தொட்டி தனித்தொட்டி தொட்டிங்க. முன்னாடி இது தனியாக தொட்டி இருக்குங்க, அந்த வீடு தனியாக தொட்டி இருக்குங்க. வீடை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு போயிட்டு வரதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா விலாசமாக இடம் விட்ருக்குறாங்க. சுற்றி வர போயிட்டு வரதுக்கு ஒரு ரெண்டு ரெண்டரை அடிக்கு மேலே உங்களுக்கு விட்ருக்குறாங்க. பூசுறதுக்கு பிடிக்கிறதுக்கு நல்லா ஆப்டாக இருக்குங்க. நல்ல தரமான ஒரு வீடுங்க, மணலை கட்டின வீடு. மிஸ் பண்ணிடாதீங்க சொந்தங்களே. முக்கியமான விஷயம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன் நான் சொல்கிறேன்னா, நம்ம சேனல் வந்து பார்த்திங்கன்னா நிறைய லோ பட்ஜெட் வீடுகள் வந்து ரொம்ப நிறைய அதிகமாக போட்டிருக்கிறோம். கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த பட்ஜெட்டில் யாராலையும் கொடுக்க முடியாத அளவுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா போட்டுட்ருக்கேன். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க, ஒருவேளை அவங்களுக்கு தேவைப்படலாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஈஸ்ட் ஃபேஸிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மெயின் டோர் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய மெயின் டோருங்க. நமக்கு கிரானைட்டில் ரெண்டு கல் லாபம் நட்டா லாபம்னு நமக்கு ரெண்டு கல் போட்டு கொடுத்துருக்குறாங்க. நல்ல பெரிய டீ குட்டில் நல்ல பெரிய ஜைஜாண்டிக்கான டோர் போட்டு கொடுத்துருக்குறாங்க. சேஃப்டிக்கு எந்த குறையும் இல்லைங்க. நம்ம மெயின் டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே போனோம்னா லிவிங் ஹால் வந்து பார்த்திங்கன்னா பத்துக்கு பதினாறு சைஸில் நல்ல ஒரு பெரிய லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் எட்டுக்கு ஆறுங்கிற சைஸில் நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நல்லா மெயின்டெனன்ஸ் சூப்பராக இருக்குங்க. ஈஸ்ட் ஃபேஸிங்கில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பூஜாக்காக இது செட்டப் கொடுத்துருக்குறாங்க வாஸ்து பிரகாரமாக. நல்லா அமைப்பாக என்னென்ன விஷயங்கள் எங்கே இருக்கணுமோ நல்லா அமைப்பாக இருக்குங்க. எந்த குறையும் அதில் இல்லைங்க. இந்த வீட்டோட பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா பத்துக்கு பத்துங்கிற சைஸில் நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ரூமுக்கு லாப்ஸு ரேக்ஸ் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. இந்த ரூம்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா அட்டாச் பாத்ரூம் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. மாசுங்க. ஆறுக்கு நாலுங்கிற சைஸில் வெஸ்டர்ன் டைல் போட்டிருக்காங்க. ஹீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிட் பண்ணியிருக்காங்க. மணலில் கட்டின வீடு பார்த்துட்டு இருக்கீங்க. ரெண்டல் ப்ராப்பர்ட்டியாக ஒரு வீடு வாங்கணும்னு பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இது செம ஆப்டான வீடுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க சொந்தங்களே. ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் கொண்டு வந்திருக்குங்க. மூன்றரை சென்ட் லேண்ட் ஏரியாவில் இந்த வீடு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேருங்க. மிஸ் பண்ணிடாதீங்க.
ஸ்டேர் கேஸ் கடியில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த வீடு தனியாக வந்து பார்த்திங்கன்னா தொண்ணி தண்ணி தொட்டிக்கு மோட்டர் தனியாக கொடுத்துருக்குறாங்க. அந்த தண்ணி தண்ணி தொட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மோட்டர் தனியாக கொடுத்துருக்குறாங்க. எல்லாமே தனித்தனிங்க. ஈபி தனியாக இருக்குது, தண்ணி தொட்டி தனியாக இருக்குது. எந்த கவலையும் வேண்டாங்க. தண்ணிக்கும் பிரச்சனை இல்லை, எதுக்கும் பிரச்சனை இல்லைங்க. இதுக்கு வந்து அவுட்ரு பாத்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்டேர் கேஸ் கடியில் ஒன்று ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. தண்ணிக்கு பஞ்சமே இல்லைங்க. இது ரெண்டாவது ஒன் பிஹெச்கே போர்ஷனுங்க. இதுவும் பத்துக்கு பதினாறு சைஸில் வந்து பார்த்திங்கன்னா லிவிங் ஹால் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. வெண்டிலேஷனுக்கு குறையில்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கம் விண்டோஸ் வச்சு போகிற கொடுத்துருக்கிறது செம மாசுங்க. நம்ம கிழக்கு பார்த்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பூஜா கபோர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எட்டு காருங்க சைஸில் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெண்டு வீடோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா சேம் சைஸ் தாங்க. டிடிசிபி அப்ரூவ் இருக்குங்க, பிளான் அப்ரூவ்டு எல்லாமே இருக்குங்க. பேங்க் லோன் ஃபெசிலிட்டி வேணாலும் பண்ணி தரப்படுங்க. உங்களுக்கு உங்கள் இடத்துல வீடு கட்டி தரணும்னாலும் சொல்லுங்கள், வீடும் கட்டி தரலாங்க. நமக்கு பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே அந்த ரூ அந்த வீட்டில் கொடுத்துருக்க மாதிரியே பத்துக்கு பத்துங்கிற சைஸில் இங்கேயும் ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அட்டாச் பாத்ரூம் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் லைட் போட்டிருக்காங்க. மொத்தம் மூணு பாத்ரூம்ங்க. அவுட்டரில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்தியன் டாய்லெட் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வீட்டுக்குள்ளேயும் போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி தரமான வீடு கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப ரேருங்க சொந்தங்களே. இந்த வீடை மிஸ் பண்ணிடாதீங்க. பாப்பம்பட்டி நாலு ரோட்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஜஸ்ட் ஒன் கிலோமீட்டரில் இந்த இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. மணலில் கட்டின வீடுங்க. ஓவர் டேங்கும் பாருங்கள், இங்கேயும் தனியாக வச்சுருக்கிறாங்க, இந்த வீட்டுக்கு தனியாக வச்சுருக்கிறாங்க. ஃபுல்லி காம்பவுண்டடு தாங்க. இந்த வீட்டுக்கு ரெண்டு வீட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காம்பவுண்டு போட்டு தான் கட்டியிருக்கிறாங்க. சேஃப்டிக்கு எந்த குறையும் கிடையாதுங்க. ரெண்டு சின்டெக்ஸ் வச்சுருக்கிறாங்க. நல்லா மெயின்டெனன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக பண்ணியிருக்காங்க. அந்த வீட்டில் சின்ன ஒரு இஷ்யூன்னு சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைங்க, அந்தளவுக்கு இருக்குங்க. வாடகைன்னு பார்த்தா ஏழாயிரம் ஏழாயிரம் பதினாலாயிரரூவா வாடகை வந்துட்டுருக்குங்க. நமக்கு நல்லா வந்து பார்த்திங்கன்னா பெரிய ரோடு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. சுற்றிலும் வீடுகளுக்கு மத்தியில் தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்குது. சுற்றி பாருங்கள், எல்லாமே பெரிய வீடு தாங்க. எல்லாம் பெரிய வந்து எல்லாம் டியூப்ளெக்ஸ் மாடல் வீடுகள் தான் நிறைய போட்டிருக்காங்க. சுற்றிலும் வீடுகளுக்கு மத்தியில் தான் இருக்குங்க. நமக்கு ரெண்டலுக்கு எந்த ஒரு இஷ்யூவும் கிடையாதுங்க. டக்கு டக்குன்னு டுலெட் போர்டு போட்டாலோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா காலி பண்ணாலும் உடனுக்குடன் வந்துடுவாங்க.
இந்த பட்ஜெட்டில் இந்த வீடு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப சிரமங்க. இந்த ரெண்டு போர்ஷன் ஒன் பிஹெச்கே வீ மணலில் கட்டின வீட்டோட மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தாறு லட்ச ரூபா சொல்கிறாங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க சொந்தங்களே. இந்த லோ பட்ஜெட் வீடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா உடனுக்குடன் சேல் ஆகிருதுங்க. சேல் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமர்ஸ் நம்ம நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கால் பண்ணி கேட்குறாங்க. ஸோ அவங்களுக்காக தான் உடனுக்குடன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். புது புது வீடுகள் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். அதனால வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் பட்டன் ஆல் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம உடனுக்குடன் போடுற வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேருங்க. தரமான ஒரு ரெண்டல் ப்ராப்பர்ட்டி கொண்டு வந்திருக்கேங்க. மிஸ் பண்ணிடாதீங்க சொந்தங்களே. நல்ல தண்ணி கனெக்ஷனும் நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல தண்ணி கனெக்ஷன் இருக்குங்க. குடிநீர் இணைப்பு இருக்குது, போர் வாட்டர் இருக்குது, இபி கனெக்ஷன் இருக்குது, டிடிசி பவர் இருக்குது, பிளான் அப் இருக்குது. ஏழு வருட பழைய வீடுங்க, மணலில் கட்டின வீடு. மிஸ் பண்ணிடாதாங்க சொந்தங்களே. இந்த வீடை உங்கள் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. ஒருவேளை இந்த வீடு அவங்களுக்கு தேவைப்படலாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா அடுத்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா தரமாக வருங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா லோ பட்ஜெட்டில் தொலாவிட்டு இருக்கிறவங்க நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்ருங்க.